அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண்களை வகுப்பாசிரியர்கள் தங்களுடைய எட்டிலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி எவ்வாறு எமிஸ் வலைதளத்தில் அப்டேட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்கே EMIS dot T N schools dot G O V dot I N அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் எமிஸ் லாகின் பேஜ் வந்திருக்கும். ஏற்கனவே உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய எட்டு இலக்க எமிஸ் ஐடியை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டாப் கார்னரில் டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மெனுவில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ACADEMIC SCORES அப்படின்னு வந்துட்டு மார்க்ஸ் என்ட்ரி அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எந்த வகுப்பிற்கு வகுப்பு ஆசிரியராக இருக்கீங்களோ அந்த வகுப்புகள் காண்பிக்கும். இந்த ஆசிரியர் எட்டாம் வகுப்பிற்கு வகுப்பாசிரியர் அப்படிங்கிற காரணத்தினால் marks entry six to ten அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணினதும் ACADEMIC SCORES அப்படின்னு வந்துட்டு அகடமிக் இயர் அப்படிங்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்திருக்கும். அதன் பிறகு கிளாஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எமிஸ் வலைதளத்தில் உங்களுக்கு என்ன வகுப்பு அசைன் செய்யப்பட்டிருக்கோ அந்த வகுப்பு காண்பிக்கும். அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு செக்ஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எக்ஸாம் டைப் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு HALF YEARLY EXAM அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதுமே டாப்பில் நோட் அப்படின்னு கொடுத்துட்டு if the student is absent put A அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாணவர் எந்த சப்ஜெக்டாவது ஆப்சன்ட் ஆகியிருந்தாங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏ அப்படின்னு நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கலாம். இந்த டைம் நீங்கள் மார்க் என்ட்ரி பண்ணுவதற்கு ஒவ்வொரு மாணவருடைய பெயரும் வந்துட்டு அவர்களுடைய எமிஸ் நம்பரும் வந்திருக்கு. அவருடைய பெயருக்கு கீழேயே ஜீரோ அப்படின்ட்டு டோட்டல் மார்க் வந்திருக்கு. அவர்களுக்கு மார்க் நீங்கள் என்டர் பண்ணுவதற்கு அவருடைய பெயருக்கு கீழேயே ஒரு பென்சில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் Tamil, English, maths, science, social science அப்படின்னு அஞ்சு சப்ஜெக்ட் நேமும் காண்பிக்கும். ஒவ்வொரு பாடத்திலும் மாணவர்கள் நூறு மதிப்பெண்ணிற்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்களோ அந்த மதிப்பெண்களை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மதிப்பெண்களை டைப் பண்ண டைப் பண்ணவே டோட்டல் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகிட்டு வந்திருக்கும். மதிப்பெண்கள் பதிவிட்ட பிறகு பாட்டமில் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அந்த மாணவருக்கான மதிப்பெண்கள் உங்களுக்கு பதிவாயிட்டு வந்திருக்கும். சப்போஸ் மதிப்பெண்கள் தவறுதலாக பதிவிட்டு இருந்தாலும் எடிட் அப்படிங்கிற பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு மதிப்பெண்களை மாற்றம் செய்து கொள்ளலாம்.
இதே போல் அடுத்த மாணவருக்கு நீங்கள் மதிப்பெண்களை பதிவிடுவதற்கு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அடுத்த மாணவருடைய பெயர் வந்திருக்கும். அந்த மாணவருடைய பெயருக்கு கீழேயும் ஒரு பென்சில் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணும்போது அந்த மாணவருக்கான மதிப்பெண்களை பதிவிடுவதற்கான சப்ஜெக்ட் நேம் வந்திருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட் குறிப்பிட்டுள்ள பாக்ஸ்லையும் அந்த சப்ஜெக்ட்டுக்கான மதிப்பெண்களை பதிவிட்டு நீங்கள் கிரீன் கலர் டிக் மார்க்கை குறிப்பிட்டுக் கொள்ளலாம். சப்போஸ் எந்த சப்ஜெக்ட்லையாவது ஆப்சண்ட் ஆகியிருந்தாங்கன்னா அந்த சப்ஜெக்ட் மேலே வச்சு கிளிக் பண்ணிட்டு ஏ அப்படின்னு கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. இது போல மிக எளிமையான முறையில் அனைத்து ஆசிரியர்களும் தங்களது வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வில் பெற்ற மதிப்பெண்களை மிக எளிமையாக பதிவிட்டுக் கொள்ளலாம். நன்றி.